Welcome to Sarasus Samayal. சமீபத்தில் கரூரில் இருக்க சாரதா பெண்கள் கல்லூரிக்கு நான் போயிருந்தேங்க. சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே வந்து அன்னையோட பிறந்த நாள் விழா, அதாவது 172வது பிறந்த தின விழா நடத்தினாங்க சாரதா அம்மையாருக்கு. நானும் கலந்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே இருந்தது எல்லாத்தையுமே உங்களுக்கும் நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து அந்த பாரம்பரியமான நம்மளுடைய கலை பண்பாடு இதையெல்லாம் ஞாபகப்படுத்துகிற மாதிரி கல்லூரி மாணவிகள் வந்து அந்த கும்மி ஆட்டம் இதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் அந்த கும்மி வீடியோவை ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு கொடுத்த வீடியோவில் கொடுக்கல. இன்றைக்கி அவங்க எப்படி சந்தோஷமாக அந்த கும்மியை வந்து ரசித்து நம்மளுடைய பண்பாடு மறவாமல் பாடுறாங்க ஆடுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம கும்மி பாட்டு டான்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி பாருங்கள், ரொம்ப அழகாக கோலம் போட்டிருந்தாங்க. அதை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் நான் வந்து இந்த கோலத்தை உங்களுக்கு கொடுக்க மறந்துட்டேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்களேன். எங்கே போனாலும் அந்த கோலம் மட்டும் என்னோடய கவனத்தை ஈர்த்துச்சு அப்படின்னா அதை ஃபோட்டோ வீடியோவாக எடுத்துருவேங்க. இந்த மயில் வந்து எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். இந்த அழகான கோலத்தை அவங்க கல்லூரியின் முன்னாள் மாணவி வந்து போட்டிருந்தது குறிப்பிடத்தக்கதுங்க. வாங்க இப்போ நம்ம மாணவிகளின் நடனத்தை கண்டுகளிக்கலாம்.
பூவெடுத்து
மாடலெடுத்து தங்கரளி பூவெடுத்து
தங்கரளி உனக்கு தானம்மா சாரதாம்மா, தங்கரளி உனக்கு தானம்மா. தாம் தைய தங்கரளி பூவெடுத்து தவம் இருந்து கொண்டு வந்து
தங்கரளி பூவெடுத்து தவமிருந்து
வெள்ளி மாடல் எடுத்து வெள்ளரளி பூவெடுத்து
வெள்ளி மாடலெடுத்து வெள்ளரளி பூவெடுத்து
வெள்ளரளி உனக்கு தானம்மா சாரதாம்மா, வெள்ளரளி உனக்கு தானம்மா. தாம் தைய வெள்ளரளி பூவெடுத்து விதவிதமா மாலை கட்டி
வெள்ளரளி பூவெடுத்து விதவிதமா மாலை கட்டி
வெள்ளரளி உனக்கு தானம்மா என் தாயே, வெள்ளரளி உனக்கு தானம்மா. தாம் தைய கத்தால நாருச்சு காட்டு மல்லி பூவெடுத்து
கத்தால நாருச்சு காட்டு மல்லி பூவெடுத்து
காட்டு மல்லி உனக்கு தானம்மா சாரதாம்மா, காட்டு மல்லி உனக்கு தானம்மா. தாம் தைய காட்டு மல்லி பூவெடுத்து கருத்துடனே கொண்டு வந்து குண்டு மல்லி நாத்து நட்டு
குதிரை கட்டி சேர்க்கொலைச்சு குண்டு மல்லி நாத்து நட்டு
குண்டு மல்லி உனக்கு தானம்மா சாரதாம்மா, குண்டு மல்லி உனக்கு தானம்மா. தாம் தைய குண்டு மல்லி பூவெடுத்து கொலவையிட்டு நாங்க வந்தோம்.
குண்டு மல்லி பூவெடுத்து கொலவையிட்டு நாங்க வந்தோம்.
குண்டு மல்லி உனக்கு தானம்மா என் தாயே, குண்டு மல்லி உனக்கு தானம்மா. தாம் தைய பாலூத்தி பாத்தி கட்டி பவள மல்லி நாத்து நட்டு,
பாலூத்தி பாத்தி கட்டி பவள மல்லி நாத்து நட்டு.
பவளமல்லி உனக்கு தானம்மா சாரதாமா, பவளமல்லி உனக்கு தானம்மா. தாம் தை பூங்காவனம் காத்திருந்து பவளமல்லி எடுத்து வந்த,
பூங்காவனம் காத்திருந்து பவள மல்லி எடுத்து வந்து.
பவளமல்லி உனக்கு தானம்மா என் தாயே, பவளமல்லி உனக்கு தானம்மா. தாம் தை காவேரியில் தண்ணி வர கனகாமரம் மலர்ந்து வர,
காவேரியில் தண்ணி வர கனகாமரம் மறந்து வர.
கனகாமரம் உனக்கு தானம்மா சாரதாமா, கனகாமரம் உனக்கு தானம்மா. தாம் தைய சேர கோலத்தை வச்சு செந்தாமர கொண்டு வந்த,
சேர கோலத்தி வச்சு செந்தாமரை கொண்டு வந்து.
செந்தாமர உனக்கு தானம்மா என் தாயே, செந்தாமர உனக்கு தானம்மா. தாம் தைய தாள மாடல் எடுத்து தங்கரணி பூவெடுத்து, தாள மாடல் எடுத்து தங்கரணி பூவெடுத்து, தங்கரணி உனக்கு தானம்மா சாரதாமா, தங்கரணி உனக்கு தானம்மா. தாம் தைய தன்னானே தானனே தானானே தானனே தன்னானே தானனே தானானே தானனே தன்னானே தானனே சாரதாமா, தன்னானே தானனே தானே தாம் தைய. நன்றி, நமஸ்காரம்.
இந்த மாதிரி தாங்க கல்லூரி மாணவிகள் வந்து ரொம்ப அழகாக பாட்டுக்கு தகுந்த மாதிரி நடனம் ஆடினது அழகாக இருந்துச்சு. அன்னையா வேடமிட்டு வந்திருந்தவங்களும் அவங்களோட பாட்டை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி தாங்க 2024ஆம் ஆண்டு முடிவடையும் தருவாயில் நான் சாரதா கல்லூரிக்கு போனது, அங்கே அம்பா எல்லாரையும் சந்தித்தது, இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே பார்த்தது, கல்லூரி பேராசிரியர்கள் மாணவிகள் எல்லாரையும் சந்தித்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்துக்கு உரிய விஷயங்க. இந்த வீடியோவில் சாரதா கல்லூரி மாணவிகளின் நடனத்தையும் நீங்கள் கண்டுகளிச்சிருப்பீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. Thank you.